வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பார்லிமெண்ட்ல ஒரு முக்கியமான அமெண்ட்மெண்ட் பில் வருது. அது எதை பத்தின அமெண்ட்மெண்ட் பில் அப்படின்னா, waqf board இருக்கு இல்லையா, அந்த வக்ஃப் போர்டை பத்திய பல விஷயங்களை அமெண்ட்மெண்ட்ல அந்த அந்த ஆக்ட்ல இருக்கிற சில விஷயங்களை, பல விஷயங்கள்னு கூட சொல்லலாம், அது பத்தின அமெண்ட்மெண்ட் வருது இன்னைக்கு பார்லிமெண்ட்ல. அந்த பில்லை கேபினெட்ல அப்ரூவ் ஆயிடுச்சு. அந்த பில்லை வந்து பார்லிமெண்ட்ல பிரசன்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த நடைமுறை எல்லாமே உங்களுக்கு தெரியும். பார்லிமெண்ட்ல பிரசன்ட் பண்ண உடனே அதை பத்தி விவாதங்கள் நடக்கும், அதுக்கப்புறம் ஓட்டிங் இருக்கும், அதுக்கப்புறம் அதை பாஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதே மாதிரி ராஜ்யசபால பாஸ் ஆகும், அதுக்கப்புறம் பிரசிடென்டினுடைய கையெழுத்து வந்தோடனே இந்த அமெண்ட்மெண்ட் சரியாயிடும். எல்லாமே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற ஸ்டேஜுக்கு வந்து. எதுக்காக இந்த அமெண்ட்மெண்ட் வந்தது? நம்பர் ஒன், முதல்ல அதுக்கு முன்னாடி வந்து இந்த waqf board bill ஆக்ட் அப்படிங்கிறது என்ன, அதனால எந்த விதத்துல சலசலப்புகள் இருக்கு, இப்ப அந்த அமெண்ட்மெண்ட்ல என்னென்னலாம் வருது, அதனால என்ன மாதிரி சலசலப்புகள் நிவர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்தலாம். அதுக்கு நடுவுல வந்து ஆளும் கட்சி என்ன சொல்றாங்க, அதாவது என்டிஏ கூட்டணி கட்சிகள், குறிப்பா பாஜக, அதை தவிர இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்ல வந்து குறிப்பா வந்து காங்கிரஸோ மற்ற கட்சிகளோ இல்ல இண்டிபெண்டன்ட் எம்எல்ஸ் எம்பிஸோ அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, கருத்து தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கறத வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி எட்டாம் தேதி ஆகஸ்ட் வந்து பில்லு வந்து டேபிள் பண்றாங்க, அதாவது பார்லிமெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, சமர்ப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து விவாதத்துக்கு நாள் குறித்து செய்யப்படும். சரி, waqf board ஆக்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வக்ஃப் வாரியம் அப்படின்னா அது என்ன ஆக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஜவஹர்லால் நேருவால இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது waqf board தனி ஆக்ட் ஆகுது. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டிஸ் அந்த அமைச்சகத்தின் கீழே வருது. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இது வந்து அப்புறம் ஒன்றும் பெருசே லெவல்ல ஒன்றும் கண்டுக்காம தான் இருந்தாங்க. ஏன்னா அதாவது இந்த waqf board அப்படிங்கிறதுல வந்து என்னன்னா, இது வந்து ஒரு இஸ்லாமிய அமைப்பினுடைய நலத்திட்டத்துக்காக அமைக்கப்பட்ட ஒரு வாரியம். இந்த வாரியத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களோ வேற யாரோ வந்து அந்த தன்னுடைய அசையும் அசையா சொத்துக்களை வந்து தானமாக கொடுத்து விட்டால் அது அல்லாவை சேர்ந்தது அப்படிங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம். இந்த சொத்துக்களை வச்சு தான் வந்து முஸ்லீம்களையோ இல்லை மற்றவர்களுக்கோ அவங்க ஏழை எளிய மக்களுக்கு பலவிதமான நன்மைகள் செய்யறது, நலத்திட்டங்களை உருவாக்குறது, எஜுகேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி அப்புறம் ஹெல்த் சர்வீசஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அதுல வர சொத்தை வச்சு அதுல வர கூடிய வருமானத்தை வச்சு செய்யணும். இதுதான் வந்து பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். இதை பத்தின ஒரு வீடியோ வந்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு தனி வீடியோவாவே ஒரு கலந்துரையாடல்ல டிஎம் இன்ஃபோடைன்மெண்ட்ல போட்டிருக்காங்க. நீங்க பார்க்கலாம் வேணும்னா அதை எடுத்து, அது கூட நல்லா தான் இருந்தது. இப்ப வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, waqf board என்னென்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதனுடைய நடைமுறைகள், அதுல இருக்கிற சில சிக்கல்கள் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா, முதலாவது வந்து என்ன அப்படின்னா, ஒரு வக்ஃப் போர்டுல வந்து ஒரு சொத்து, அசையும் சொத்தோ அசையா சொத்தோ, குறிப்பா அசையா சொத்து தான், அதாவது நிலங்கள், கட்டிடங்கள், ஈவன் மான்யூமெண்ட்ஸ் கூட அந்த மாதிரி இருக்கிறது வந்து இது வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை யாராலையுமே ஒண்ணுமே செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம் அது. அதை எப்படி வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க, நீங்க வந்து இது எங்க இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது அப்படின்னா, திருச்சி நகரத்துக்கு பக்கத்துல திருச்செந்துறை அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல வந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய நிலத்தை தன்னுடைய பொண்ணு கல்யாணத்துக்காக விற்கிறதுக்காக இன்னொருத்தர்கிட்ட வித்துட்டாரு, அட்வான்ஸ் வாங்கிட்டாரு, எல்லாம் செஞ்சுட்டாரு. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகும்போது அந்த ரெஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல பதிவு, அதாவது சார் பதிவாளர் அலுவலகம் இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஐயா உங்க நிலம் வந்து வக்ஃப் போர்டுக்கு, அதாவது வாரியத்துக்கு சொந்தமானது, அதனால நீங்க வந்து மெட்ராஸ்ல போய் இந்த வக்ஃப் வாரியத்திலிருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கிக்கிட்டு வரணும், அதுக்கப்புறமா தான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும், இது உங்க பேர்ல கிடையாது அப்படின்னு. இவர் சொல்றாரு, நாங்க பரம்பரையா நெல் இந்த நிலத்தை வச்சிருக்கோம், விவசாயம் செஞ்சிருக்கோம், இந்த மாதிரி இது எப்படி இது மாதிரி ஆகணும்னா அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு வாய் வழி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அதை சார்ந்த தமிழக அரசு சார்ந்த மந்திரி வந்து அமைச்சர் வந்து இது பண்ணியிருக்காரு, வாய் வழி உத்தரவு ஒதுக்கி இதை பெருசாக்காதீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதை பண்ணி விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இப்ப வந்து இந்த ஆல் ஓவர் இந்தியால உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது போர்டு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டு, இருபத்தெட்டு ஸ்டேட்டு பிளஸ் யூனியன் டெரிட்டரியில இருக்கு. ஏதாவது ஒரு டிஸ்பியூட், அதாவது வக்ஃப் வந்து எந்த நிலத்தையுமே வந்து இது எங்க நிலம் அப்படின்னு சொல்லிட்டாக்க அந்த டிஸ்பியூட்டை எல்லாம் நீங்க நிவர்த்தி செய்யறதுக்கு அவங்க கிட்டேருந்து வந்து தடை இல்லா சான்றிதழ் வாங்குறதுக்கு வந்து தடை இல்லை அப்படின்னு ஒரு சான்றிதழ் வாங்கி அடுத்தவங்களுக்கு விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ செய்யணும்னாக்கா அந்த வக்ஃப் போர்டுல தான் அதை செய்ய முடியும், வெளியில யாரும் சொல்ல முடியாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் ஃபைனல் அத்தாரிட்டி அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. இது எதெல்லாம் மாதிரி எப்ப இது மாதிரி வந்ததுன்னா, காங்கிரசினுடைய பிரதம மந்திரியா நரசிம்மராவ் இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இத நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த அமெண்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வக்ஃப் போர்டுக்கு ரொம்ப சாதகமா செய்யப்பட்டு யாராலையுமே இது வந்து சிக்கல் இருந்ததுன்னா தீர்க்க முடியாது வக்ஃப் போர்டை தவிர அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அதுல வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னாக்க, இந்த மாதிரி சிக்கல்களை எப்படி தீர்க்கிறது, எந்த நிலத்தை வேணாலும் waqf board சொல்லலாம், இது எங்களுடைய நிலம் அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப வந்து திருச்செந்துறையில வந்து சொல்றாங்க அந்த கிராமம் ஃபுல்லுமே எங்களோடதுதான், வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது. ஐயா ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கோவில் இருக்க, அது என்ன, மானேந்திரவல்லி ஈஸ்வரர் கோவில்னு ஒண்ணு இருக்கு, சிவன் கோவில் ஒண்ணு இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ப பழமையானது. அதை தவிர பல நிலங்கள் வந்து அந்த கோவிலுக்கு ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுடைய மகனால நிறைய வந்து வழங்கப்பட்டுள்ளது, இந்த கோவில் சார்ந்த நிலமாக அது கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் இருக்கும்போது திடீர்னு எப்படி இது வந்து அந்த ஹோல் கிராமமே எங்களோடது அப்படின்னு சொல்லும்போது, இது மட்டும் இல்ல, இங்க நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல ஒரு சர்வே எடுத்திருக்காங்க பத்திரிகை சார்ந்த சில பேர் வந்து, அதாவது டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு நான் ஓப்பனாவே சொல்றேன் என்ன பத்திரிகைன்னு. அதன்படி என்ன ஆயிருக்கு அப்படின்னா நாலு லட்சம் ஏக்கர் வந்து இந்த வக்ஃப் போர்டுனுடைய அசையா சொத்துக்களாக இருந்திருக்கு. இதே இப்ப சமீபத்துல எடுத்திருக்காங்க, ஒரு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்த சர்வே படி பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கர் வந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமாயிருக்கு. நாலு லட்சம் முன்னாடி இருந்தது கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் பதினாலு வருஷத்துக்குள்ள வந்து எப்படி இரு மடங்குக்கு மேல ஆயிருக்கு சொத்து அவங்க வக்ஃப் போர்டுக்குள்ள வந்திருக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் அலசி பார்த்தோம்னா, சில பேர் வைக்கிற குற்றச்சாட்டுகள் வந்து waqf board வந்து இந்த நிலம் என்னோடது இந்த நிலம் என்னோடதுன்னு வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வருது. சில பேர் வந்து சொல்றாங்க இல்ல பல பர பெரும் பணக்காரர்கள் வந்து தங்களுடைய நிலத்தை வந்து வக்ஃப் போர்டுக்கு தானமா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல விதமா பேசுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா நாலு லட்சத்துல இருந்து எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கரா ஆயிருக்கிறது உண்மை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது அசையா சொத்து வைத்திருக்கக்கூடிய இடத்துல இவங்க இருக்காங்க. முதலாவதாக யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரயில்வேஸ். கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து பதினெட்டு லட்சம் ஏக்கர் வந்து நிலம் வந்து ரயில்வேக்கு சொந்தமா இருக்கு. அடுத்த இடத்துல யாராவது இரண்டாவது இடத்துல யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா டிஃபென்ஸ், அது ராணுவம் இருக்கு. அவங்களோடது வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை லட்சம் ஏக்கர் வந்து ராணுவத்துக்கு சொந்தம், ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. ரயில்வேஸா இருக்கட்டும் ராணுவமா இருக்கட்டும் அவங்களுடைய சொந்தம் அப்படின்னா அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோடது தான், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தம். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். சரி, மூன்றாவதா இந்த waqf board எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கர்ல அவங்க அவங்களுடைய சொத்தை அசையா சொத்தா அவங்க சொல்றாங்க, நிலத்தை, பில்டிங்ஸ் இந்த மாதிரிலாம். சரி, இந்த மாதிரி இருக்கும்போது இந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கிறது? இது வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல நரசிம்மராவ் இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இதை தவிர என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி, அதாவது அக்டோபர் நவம்பர் டிசம்பர் எக்ஸாக்டா எனக்கு தெரியல, ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல யூபிஏ கவர்மெண்ட் இருந்தபோது, மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருந்தபோது அவசர அவசரமா பல சொத்துக்களை வந்து இந்த வக்ஃப் போர்டுக்கு கொடுத்துட்டாரு. அவங்களுக்கு எழுதி வச்சிருக்காரு, அதாவது பர்மிட் பண்ணிட்டாரு, இது வக்ஃப் போர்டு வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா இரண்டாயிரத்தி பதினாலுல வந்து அவங்க எதிர்பார்க்கல. அதுக்கான சில காரணங்கள் போன வீடியோலயே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஓட் பேங்க் பாலிடிக்ஸுக்காக பண்ணாருன்னு மன்மோகன் சிங் மேலேயும் காங்கிரஸ் மேலேயும் யூபிஏ கவர்மெண்ட் மேலேயும் ஒரு இன்னைக்கும் அந்த குற்றச்சாட்டு இருக்கத்தான் இருக்கு. யாரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த சுட்டுதல் வந்து அவங்க மேலதான் போயிட்டு இருக்கு. சரி, அப்புறம் இரண்டாயிரத்தி பதினாலுல வந்து மோடி அரசு வந்தது, அதாவது என்டிஏ கூட்டணி அரசாங்கம். இவ்வளவு நாள் ஆயிருக்கு அவங்க உட்காந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எல்லாம் செஞ்சிருக்காங்க. செஞ்சிருக்கும் போது இப்ப வந்து இந்த அமெண்ட்மெண்ட் வந்து இந்த அமெண்ட்மெண்ட்ல என்ன நல்லா இருக்குன்னா ஒரு நாற்பது அமெண்ட்மெண்ட் கொண்டு வரப்பட போகிறதாக செய்திகள் வந்து, இது எல்லாமே செய்திகள் தான். அதாவது எட்டாம் தேதி ஆகஸ்ட் தான் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் டிஸ்கஷன்லாம் ஆகி வெளியில வரும்போது தான் அதுல என்னென்ன அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். செய்தி நிறுவனங்களுடைய ஊகத்தின் அடிப்படையில நான் இந்த வீடியோல சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அதன்படி நாற்பது அமெண்ட்மெண்ட் வருது அப்படிங்கிறாங்க, முதல் பாயிண்ட். ரெண்டாவது வந்து ஆர்பிட்டரியா எந்த சொத்தும் எங்களோடதுன்னு வக்ஃப் போர்டால சொல்ல முடியாது அப்படிங்கிறது ரெண்டாவது. ஆர்பிட்டரினா தன்னிச்சையாக ஏதாவது ஒரு சொத்து இது எங்களோடது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி. மூணாவது வந்து அவங்களுக்கு இருக்கிற அன்லிமிட்டெட் பவர் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அதிகாரம், வக்ஃப் போர்டுக்குன்னு சில அதிகாரம், எங்களுக்கு தான், எங்களை தவிர வேற யாராலையுமே எதுவுமே சொல்ல முடியாது, தீர்மானிக்க முடியாதுங்கிறத வந்து கம்ப்ளீட்டா குறைக்க போறாங்க. அதாவது அதை மாற்றி அமைச்சு அவங்க ஒண்ணு ஒண்ணு எடுத்துட போறது. ஆக்சுவலா நடுவுல வந்து நிறைய பேர் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா, waqf board ஆக்டையே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரிப்பீல் த ஆக்ட் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட்லாம் வந்துருது. அது மாதிரி பண்ண போறது அப்படி கிடையாது. அமெண்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்து சிக்கல்களை தீர்த்து ஒரு மாதிரி ரெகுலேஷன் தான் பண்ண போறாங்களே தவிர அந்த ஆக்டையே ரீபீல் பண்ற மாதிரி கிடையாது. அதுதான் இந்த என்டிஏ கவர்மெண்ட்னுடைய குறிக்கோள் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அபரிமிதமான பவர் அவங்க கிட்ட இருக்கு இல்லையா, எல்லாமே எங்களோட, அதை எடுக்க போறாங்க மூணாவது. இதுக்கப்புறமா என்ன பண்ண போறாங்கன்னாக்க ரெகுலேஷன், இன்வெஸ்டிகேஷன், அதுக்கப்புறமா வந்து டிரான்ஸ்பரன்சி, இது மூணை வந்து மெயினா அந்த அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வராங்க. அதன்படி என்ன ஆகும் அப்படின்னா இந்த சொத்து யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டா அது எல்லாமே சரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். இப்ப வந்து ஒரு சொத்து இருக்கு, வக்ஃப் போர்டு வந்து இது எங்களோடது அப்படின்னு சொன்னாக்க அது உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டாது. உடனடியாக, அதாவது முன்னாடி வந்து தன்னிச்சையாக ஆமா அது அவங்களோடதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தீர்மானிக்க வேண்டியது வந்து waqf board கையில தான் அந்த பவர் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த வக்ஃப் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க, அது டெல்லியில தான் இருக்கு. மற்ற இடத்துல எல்லாம் ரீஜனல் waqf board ஆபீசஸ் இருக்கும். அந்த கவுன்சில் வந்து சொல்றதுதான் அதுதான் முடிவு அப்படின்னு இருந்ததை மாத்த போறாங்க. இப்ப அப்படி கிடையாது. அதை போய் முதல்ல வந்து அந்த நிலத்தை அந்த கலெக்டர் லெவல்ல வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல கலெக்டர் வச்சு அவங்க வந்து நில அளவெல்லாம் செஞ்சு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து அது எல்லாமே இன்வெஸ்டிகேட் பண்ணி ப்ரூஃப் பண்ணி ஆமா இது waqf board அப்படின்னு சொன்னா தான் அது வக்ஃப் போர்டுனுடைய சொத்தா ஆகுமே தவிர இல்லைன்னா ஆகாது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இங்கதான் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி வெரிஃபிகேஷன், அப்புறம் அக்கௌண்டபிலிட்டி. சும்மா என்னோடதுன்னு சொன்னா மட்டும் போராது, அதுக்கான கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் வந்து நீங்க கரெக்டா நீங்க தான் அதுக்கு வந்து பொறுப்பெடுக்கணும். அக்கௌண்டபிலிட்டினா கணக்கு வழக்குங்கிறத விட பொறுப்பெடுத்து அதை நீங்க ப்ரூவ் பண்ணணுங்கிறது தான் அது இன்னொரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் செய்ய போகுது. இதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, கீ ஃபீச்சர்ஸ் அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா இந்த வக்ஃப் போர்டு ஆக்ட்ல வந்து முதல்ல வந்து இந்த மேண்டேட்டரி இது இருக்கு இல்லையா, டிக்ளரேஷன், அது வந்து கிடையாது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து சர்வே எடுத்து செய்யப்படும், அது ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் இந்த அமெண்ட்மெண்ட்ல வரப்போறது. அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணட்டா வந்து த்ரூ எ சென்ட்ரலைஸ்டு போர்ட்டல். இதுக்கு பின்னாடி இன்னொரு செய்தி இருக்கு, ஜிஐஎஸ் அப்படின்னு இப்போதைக்கு சொல்லி வைக்கிறேன், அதை பத்தி ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன், அது ஒரு வீடியோவை போட போறேன் தனியாக. ஸோ இந்த properties will be registered through a centralised portal. இப்போ எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் ஆக போகுது. அதுல பேஸ் பண்ணி தான் ஜிஐஎஸ் அண்ட் ஜிபிஎஸ் பேஸ் பண்ணி நிலங்களை இது பண்ண போறாங்க. அது ஒரு நானூறு டிஸ்ட்ரிக்ட்ல இது இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. அதை பத்தி தனியா நம்ம பார்க்கலாம். இது வந்து எல்லா ஸ்க்ரூட்டனிலாம் ஆகி அதுக்கப்புறமா அதை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இதை தவிர இந்த வரப்போற அமெண்ட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வக்ஃப் போர்டுல இருக்கிற கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க, அது எல்லாமே இஸ்லாமியர்களா இருப்பாங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, கவர்மெண்ட்ல கொண்டு வர போற அமெண்ட்மெண்ட்ல கம்பல்சரியா ரெண்டு நான் முஸ்லிம்ஸ் வந்து அந்த போர்டு கமிட்டியில இருப்பாங்க, அந்த போர்டுல இருப்பாங்க, மெம்பரா இருப்பாங்க. இது வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு பரவலா அதிகாரத்தை பகிர்ந்து அளிக்கக்கூடிய விதத்துல அமையும். இது ஒரு சாரரா இல்லாம பகிர்ந்து அளிக்கக்கூடியதா இது வரும், இந்த அமெண்ட்மெண்ட் வரும் அப்படிங்கிறது.
மற்றொரு மிக முக்கியமான அமெண்ட்மெண்ட் வக்ஃப் ஆக்ட்ல கொண்டு வர போறது. இது வந்து அமெண்ட்மெண்ட்னு சொல்றதை விட மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, இஸ்லாமிய பெண்களுக்கு வக்ஃப் போர்டுல இடமளிக்கப்படும், அவர்களும் மெம்பர்களாக இருப்பார்கள் அந்த வக்ஃப் போர்டுல அப்படிங்கிறது அது. அது இது ஒரு மிக மிக பெரிய சீர்திருத்தம். இது இஸ்லாமிய பெண்களுக்கே ஒரு நல்ல சீர்திருத்தமா இது அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
இது எல்லாம் ச- முக்கியமான சாரங்கள். அடுத்தது காங்கிரஸ். அதுல வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, பிஜேபி வந்து மதவாதத்தை பரப்புகிறது, கடுமையாக கையில் எடுத்திருக்கு, இது வந்து யூபியில எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காக இவங்க இதை கையில எடுத்து செய்யறாங்க, மைனாரிட்டிஸுக்கு அகென்ஸ்டா செய்யறாங்க, குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு அகென்ஸ்டா இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வராங்க, அவங்களுடைய உரிமைகளை பறிக்கிறாங்க, அந்த மாதிரி பல விதமா அவங்க வழக்கம் போல காங்கிரஸ் வந்து தன்னுடைய கமெண்ட்டை சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டாங்க அப்போசிஷன். இது தவிர ஓவைசி என்ன பண்ணிருக்காரு, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அசாசுதீன் ஓவைசி ஏஐஎம்ஐஎம் ஓட எம்பி, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து வக்ஃப் போர்டையே அடியோட ஒழிக்கிறதுக்கான முதல் ஸ்டெப் இது. வக்ஃப் போர்டுக்கு வந்து எந்த விதமான அதிகாரமும் இல்லாம அது ஒரு வெறும் ஒரு புள்ளப்பூச்சி மாதிரி வச்சிருக்காங்க, பல் புடிங்க பாம்பு மாதிரி ஆக்கிறதுக்கு பாக்குறாங்க, அதை நாங்க விடமாட்டோம், இது வந்து இஸ்லாமியர்களுக்கு அல்லாவுக்கு எதிர் எதிரான செயல் அப்படின்னு. ஏன்னா சொத்து எல்லாமே அல்லாஹ்வுடைய இது, இந்த waqf board படி தானம் கொடுத்தது எல்லாமே, அதனால இது அவர் அல்லாவுக்கு எதிரான செயல் அப்படின்னு அவர் ஒரு தனியா கமெண்ட் எல்லாம் நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு, இதை பத்தி பேசியிருக்காரு. கண்டிப்பா இதை வந்து நான் பார்லிமெண்ட்ல எதிர்ப்பேன், இந்த பில்லை நான் வந்து கண்டிப்பா எதிர்த்து இது போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மௌலானா சாஜித் ரஷீதி அப்படிங்கிறவர் வந்து, இவர் வந்து ஒரு பெரிய மதிப்பிற்குரிய ஒரு மௌலானா, அதாவது மத குரு, மத தலைவர் அந்த மாதிரி. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை நாங்க கடுமையா எதிர்க்கிறோம், முஸ்லிம்ஸ் எல்லாரும் இதை வந்து கடுமையா எதிர்க்கணும், இந்த பில்லு வரவே கூடாது, இந்த அமெண்ட்மெண்ட் பில்லு வரவே கூடாது, அதை வந்து அதை பாதுகாக்க வேண்டி வராம தடை செஞ்சு அந்த waqf board ஆக்டை வந்து பாதுகாக்க வேண்டியது வந்து முஸ்லீம்களுடைய கடமை. அந்த மாதிரி ஒரு வேளை வரா மாதிரி இருந்ததுன்னா முஸ்லீம்கள் எல்லாரும் தெருவில் இறங்கி போராடணும் அப்படின்னு டூல் கிட் தெருவில் இறங்கி போராடணும். எப்படி விவசாயங்கள் இது பார்த்தோமோ அதே மாதிரி இது அவர் இதை அதாவது அழைப்பு விடுத்திருக்காரு, வந்து தெருவில் வாங்க, இறங்குங்க, போராடுங்க. கிட்டத்தட்ட இதே மாதிரிதான் ஓவைசி அவர்களும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து சல்மான் குர்ஷிதும் சொல்லியிருக்காரு, இது தப்பு, இது செய்யக்கூடாது. பலரும் பல விதமான கருத்துக்களை இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இந்த ச மௌலானா சாஜித் ரஷீதி வந்து ஒரு ஸ்டெப் மேல போய் இது மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக இரண்டாம் முறையாக இந்தியா பிளவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருக்காரு அப்படின்னு சில பேர் வந்து கமெண்ட் கொடுத்துருக்காங்க. மௌலானாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இல்ல, இது வந்து ஆயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி பல பேர் ட்விட்டர்ல அதுக்கு எதிராக அவருக்கு பதில் அடி கொடுக்குற மாதிரி கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? மோடி அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்க ஒன்றும் தப்பே செய்யல, எல்லாத்தையும் ரெகுலரைஸ் பண்றோம், அவ்வளவுதான், நீங்க அமெண்ட்மெண்ட் வரும்போது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுட்டாங்க. இன்னொருத்தர் வந்து முன்னாடி வந்து சொன்னது எல்லாமே இந்த பில்லுக்கு அகேன்ஸ்டா இருந்தவங்க. இப்ப ஃபாரா இருக்கிறவங்க வந்து ஷப்னம் காம் கான் இஸ்லாமியர் தான், மிகப்பெரிய சோசியல் ஆக்டிவிஸ்ட். அவங்க என்ன சொல்றாங்கிறத அப்படியே படிக்கிறாங்க. இது வந்து நல்ல விஷயம். இப்ப இருக்கிற வக்ஃப் போர்டு அதில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் பயங்கரமா ஊழல் செய்யறாங்க அப்படின்னு இந்த ஷப்னம் கான் சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வக்ஃப் போர்டு போர்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா தாங்க ஆக்கிரமிச்ச இடத்த ஆக்கிர இடத்த ஆக்கிரமிச்சு தங்களோடதுன்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க. நம்பர் ஒன், ஏழைகள் நலத்திட்டமோ இல்ல எஜுகேஷனோ படிப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் அங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த வக்ஃபு நிலத்தை வந்து லீஸுக்கு வெளியில பிசினஸ்க்கு மற்ற மாதிரி ஆக்டிவிட்டிஸ்க்கெல்லாம் விட்டு அதுல வர காசை தாங்க எடுத்து சாப்பிட்றாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால இதை நடை இது ஒரு மாதிரி முறைப்படுத்த வேண்டியது நல்லதுதான். இது இந்த கவர்மெண்ட் செய்யறது நல்லதுதான். நிறைய ஊழல் உள்ள இருக்கு. இந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கொள்ளையடிச்சு சாப்பிட்றாங்க. அதனால இதை செய்ய வேண்டியது. பல பேர் பல விதமான கருத்துக்களை சொல்லும் போது இன்னொரு முக்கியமான கருத்தும் இருக்கு. அது வந்து என்னன்னா, All India Shia Personal Law Board அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஒரு அங்கம் இருக்கு. அதுல வந்து இருக்கிற ஜெனரல் செக்ரட்டரி மௌலானா யசூப் அப்பாஸ் அப்படிங்கிறவர் வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பயங்கர கரப்ட், சரியான நேரத்துல சரியான ஒரு நடவடிக்கையை மத்திய அரசு எடுத்திருக்கிறது நல்லது, இது செய்யணும் அப்படின்னு Shia All India Personal Law Board அதனுடைய ஜெனரல் செக்ரட்டரி யாசூப் அப்பாஸ் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இதை தவிர அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த லேண்டா இருந்தாலும் சரி, அக்ரிகல்ச்சரல் லேண்டா இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியல் லேண்டா இருக்கட்டும், பில்டிங்கா இருக்கட்டும், ஈவன் அவங்க எந்த லெவலுக்கு போறாங்க அப்படின்னா, இந்த இது இருக்கு இல்லையா, அதாவது கபரிஸ்தான் அப்படின்னு, அதாவது இறந்தவர்கள் புதைக்கும் இடம், அந்த இடத்த கூட வக்ஃப் போர்டு தன்னோடதுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வரமுறை இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லா இடமும் இந்தியா நாட்டுக்கு சொந்தமானது, இவங்க எப்படி எல்லா இடத்தையும் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு என்னோடது என்னோடதுன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வேற சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம். இதை தவிர மத்திய பிரதேஷ்ல இருக்கிற ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதி, அவர் பேர் வந்து குருபால் சிங், ஜஸ்டிஸ் குருபால் சிங். அவர் என்ன சொல்றாருன்னா, மான்யூமெண்ட் எல்லாம் அவங்களோட தான். ஏன்னா தாஜ்மஹாலை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது தாஜ்மஹால் அப்படின்னு. ஏன்னா அது ஒரு தனியா வந்து ஒரு ட்ரஸ்ட் மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, தாஜ்மஹால் ட்ரஸ்ட் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, கிடையாது எங்களோடது, ஸோ மான்யூமெண்ட் உங்களோடதா அப்படின்னு கேட்டிருக்காரு அவர். நாளைக்கு வந்து வக்ஃப் போர்டு என்ன பண்ணும் அப்படின்னாக்க, எந்த வந்து இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷன் என்னோடதுன்னு சொல்லலாம், பார்லிமெண்ட்டே எங்களோடதுன்னு சொல்லலாம், ரெட் ஃபோர்ட் எங்களோடதுன்னு சொல்லலாம், இதுக்கு வரைமுறையே கிடையாது, என்ன பேச்சு பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட், ஜஸ்டிஸ் குருபால் சிங், மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட், எல்லாமே எதுவுமே நாளைக்கு வந்து பூரா இந்தியாவே வக்ஃப் போர்டு அப்படின்னு சொல்ல போறீங்களா அப்படின்னா ஒரு கண்டனம் மாதிரி இல்லாம ஒரு எச்சரிக்கை மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வக்ஃப் போர்டை பத்தி இருக்கு. இந்த இடத்துல மட்டும் நான் ஒரு குறிப்பா ஒரே ஒரு விஷயத்த கடைசியா அவங்க கூட என்ன ஷேர் பண்ண விரும்புறேன் அப்படின்னா, பல இந்துக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்துக்கள் வந்து ஒரு ஆதங்கம் அப்படின்னா ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லக்கூடிய ஆதங்கம் என்னன்னா, இந்து கோவில்களுக்காக சொந்தமான நிலங்கள் எல்லாத்தையுமே அரசு கையில வச்சிருக்கு, அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வச்சிருக்கு. தமிழ்நாட்டுல என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்னைக்கோ இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலையும் அறுபதுலையும் ஃபிக்ஸ் பண்ண லீஸ் ரேட் ஒரு ரூபாய் ஒரு ஏக்கருக்குங்கிற மாதிரி வருமானம் ரொம்ப குறைவு. பல நூறு கோடிகள் வருமானத்தை வந்து வாங்க விடாம தங்களுக்கு தேவையான ஆட்சியாளர்களுக்கு ஆதரிக்கக்கூடியவங்களுக்கு அதை லீஸ்ல கொடுத்து வருமானமே இல்லாம பண்றாங்க. தவிர உண்டியில இருந்து காசு எடுத்துக்கிறாங்க. இத மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. மோடி கவர்மெண்ட், அதாவது பிஜேபி கட்சி வந்து ஆட்சி வந்து ஏன் இந்த நிலங்களை இந்துக்களுக்கு மீட்டு தரல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தப்படக்கூடிய ஆதங்கமாக இருக்கு. இப்ப இந்த வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்கிறத வச்சு என்னுடைய சின்ன ஒரு யோசிச்சு நான் அனுமானத்துக்கு வந்தது வந்து எடுத்துடலாம், எல்லா லேண்டையும் எடுத்துடலாம், இது எங்களோடது. ஒரு உதாரணமா அந்த திருச்செந்தூர் செந்துறை அந்த கோவிலுக்கு சொந்தமான லேண்டு, ஓகே, மானவல்லீஸ்வரர் கோவில். அந்த கோயிலினுடைய நிலத்தை வந்து நம்ம நம்மளோடது எடுத்து பிரைவேட்டா ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி அந்த கோயிலை சுத்தி அந்த கிராமத்துல ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடலாம், நோ ப்ராப்ளம். ஆனா பிரச்சனை எங்க வருது பாருங்க. ஒரு சாதாரண விவ ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய சொந்த நிலத்தை பூர்வீகமா, அதாவது தன்னுடைய மூதாதையர்கள் நிலத்தை பொண்ணு கல்யாணத்துக்கு விற்கும் போது அப்ஜெக்ஷன் வந்துருச்சு, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகல அங்க. ஏன் அப்படின்னா இது வக்ஃப் லேண்டு அப்படிங்கிறாங்க, இது வக்ஃபுக்கு சொந்தமான லேண்டு அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து எப்படி வந்து அந்த நிலத்தை எடுத்து கிராமமே எங்களுக்கு சொந்தம். அதுல ஒருத்தர் ஒரு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய தலைவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நிலம் எங்களோடதுதான், கோவில் அவங்களுக்கு இருக்கு, நாங்க எங்க நிலத்துல கோவில் இருக்கு, நாங்க அதை பர்மிட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறாரு. நாளைக்கு அவர் பர்மிட் பண்ணல, வக்ஃப் போர்டு சொல்லுது இல்ல நாங்க பர்மிஷன் கொடுக்க முடியாதுன்னா என்ன பண்ண முடியும்? ஆக மொத்தம் மக்கள் இந்துக்கள் குறிப்பாக ஆதங்கப்படுற விஷயம் என்னன்னா, ஏன் இந்து நிலம் கோவிலினுடைய நிலத்தை திருப்பி கொடுக்க கூடாது, எடுக்கக்கூடாது, அரசாங்கம் ஏன் வச்சுக்கணும், அதை வாங்கிக்கணும், திருப்பி ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணணும், நிலமே நம்ம கையில இல்லைங்கிற மாதிரி வக்கு கிளைம் இருக்கு இன்னைக்கு. எப்படி மோடி செய்ய முடியும்? அதனாலதான் இந்த அமெண்ட்மெண்ட் அவர் கொண்டு வராரோ அப்படிங்கிறது என்னுடைய யூகம். இந்துக்களுக்கு ஒண்ணும் செய்யல, இந்த கோயில்களை பராமரிக்க முடியல, பிஜேபிக்கு ஒண்ணுமே செய்யல இந்துக்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது அதுல இருக்கிற சூட்சுமங்கள் தெரியாம நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு எனக்கு படுது. அதனால என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் வந்து வக்ஃப் போர்டுக்கு வந்து அதை முறைப்படுத்துறதை தவிர அவங்களுடைய அதாவது ஆட்டோமேட்டிக்கா கிளைம் பண்றாங்க, தன்னிச்சையா கிளைம் பண்றாங்க எல்லாமே என்னோடது அப்படிங்கிறத விட, எந்த லேண்டா இருந்தாலும் சரி, என்ன டிஸ்பியூட்டா இருந்தாலும் சரி, முதல்ல வந்து இன்வெஸ்டிகேஷன், சர்வே, அதுக்கப்புறம் டிஜிட்டைசேஷன், அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃபைனலா எஸ் உங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்புறம். ஆக மொத்தம் வக்ஃப் போர்டுல வந்து இந்த மாதிரி அவங்க கிளைம் பண்றாங்களா என்னோட அது என்ன, அதை முதல்ல கிளியர் பண்ணாதான் அந்தந்த கோவிலுக்கான நிலங்கள் சொத்துக்கள் அவங்களுக்கு வரும் அப்படிங்கிறது நான் எதிர் நினைச்சு பார்க்கிறேன். இந்த பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எட்டாம் தேதி ஆகஸ்ட் பில்லு பார்லிமெண்ட்ல இன்ட்ரடியூஸ் ஆகுது. பல விவாதங்கள் நடக்கும். அதை எல்லாத்தையும் நீங்களும் கேளுங்க, படிங்க. அதுல எந்தெந்த மாதிரி விவாதங்கள் எப்படி எப்படி எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இது நல்ல விதமா முடிஞ்சு பல இந்து மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி நிலங்கள் கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி அரசு கையிலிருந்து அது விடுபடும். அரசு கையிலிருந்து விடுபடும்னா பாஜக தலைவர், தமிழ்நாட்டு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னு ஒரு வீடியோ இருக்கு, மிக மிக பிரபலமான வீடியோ, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஹெச்ஆர்என்சி வந்து உடனே வந்து கலைச்சிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போங்க, இதெல்லாம் அவங்க நீங்க வந்து அப்படி கிடையாது. நாங்க வந்து கவர்மெண்ட்ல ஒரு ரெகுலேஷன் மாதிரி, ஒரு சூப்பர்விஷன் மாதிரி இருப்போம். ஆனா மக்கள் தான் அதை பார்த்து செய்வாங்கன்னு அந்த வீடியோல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அதையும் நீங்க பாருங்க, உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.